Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம செய்கிற மசாலா மாதிரி இல்லாமல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு பொடி ப்ரிப்பேர் பண்ணி அதில் தான் இந்த மசாலாவை செய்ய போகிறோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சிக்கன், மட்டன் அப்படி இல்லைன்னா எந்த காய்கறியோடு போட்டு செஞ்சாலும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். உருளைக்கிழங்கு பொடி மசாலா செய்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷான பொடி ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நாலஞ்சு நிமிஷம் நல்லா பொன் நிறமாக இந்த மாதிரி ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இதில் பத்து காஞ்ச மிளகா, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், மிளகு வந்து அரை டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், பட்டை வந்து ரெண்டு இன்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கிராம்பு வந்து ஆறு கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்து மறுபடியும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்தோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கூல் ஆனோன்னு பவுடர் பண்ணி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கத்தில் அடுப்பில் பெரிய கடாய் வச்சுருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சோன்னே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதோட பூண்டு வந்து அஞ்சு பூண்டை நல்லா தட்டி போட்டு வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்து ஒரு மூணு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷம் கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கணுன்னு ஏற்கனவே அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா மண் போக கழுவிட்டு ப்ரெஷர் குக்கரில் அவிச்சிட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கை ரொம்ப பெருசாகவும் வெட்டாமல் ரொம்ப சின்னதாகவும் வெட்டாமல் மீடியம் சைஸில் வெட்டிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்ட பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே உருளைக்கிழங்க வேக வைக்கும்போது உப்பு போட்டு தான் வேக வச்சோம். அதனால் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு ஏற்கனவே நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க அந்த மசாலா பொடியை இப்போ சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து நான் மசாலா பொடி அரைக்கும் போதே கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தேன். வீடியோ எடுக்க மறந்துட்டு அதனால் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்து நீங்கள் பவுடர் பண்ணிக்கோங்க. பவுடரை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா பொடி வந்து எல்லா உருளைக்கிழங்கையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு மூடியை போட்டு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேகட்டும். அப்பப்போ மூடியை திறந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு பிறகு நம்ம போட்ட மசாலாலாம் உருளைக்கிழங்கு நல்லா கோட்டாகி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. ட்ரை ரோஸ்ட் ஆகிருக்கு. கடைசியாக அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை புழிஞ்சு விட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியும் தூவி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட அருமையான குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய உருளைக்கிழங்கு பொடி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃப்ரெஷ்ஷான பொடியை நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சிக்கன் மட்டனுக்கு கூட இது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதே நேரத்தில் மற்ற காய்கறிகளுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த உருளைக்கிழங்கு பொடி மசாலாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபீஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.